சம்பா சாகுபடி விவசாயிகளுக்கு தொடர் மழையால் மகசூல் பாதிப்பு பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டுத் தொகையை வழங்க வேண்டும் விவசாயிகள் கோரிக்கை. தொடர் மழையால் சம்பா மகசூல் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டுத் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழகத்தில் டெல்டா மாவட்டங்களில் கடந்த சில மாதங்களில் பருவம் மாறி பெய்த தொடர் மழையால் சம்பா பருவத்தில் பயிரிடப்பட்ட ஆயிரக்கணக்கான ஏக்கர் நெற்பயிர்கள் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தஞ்சை மாவட்டத்தில் அம்மாப்பேட்டை, ஒரத்தநாடு, திருவையாறு ஒன்றியம் உள்ளிட்ட பல ஒன்றியங்களில் சம்பா பயிர்கள் அதிக அளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் சம்பா சாகுபடி விவசாயிகளுக்கு பெரிய அளவில் மகசூல் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. டெல்டா மாவட்டங்களை பேரிடர் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களாக அறிவித்து சம்பா சாகுபடி விவசாயிகளுக்கு மத்திய அரசு உடனடியாக முழு பயிர் காப்பீட்டுத் தொகையை விடுவிக்க தமிழக அரசு வலியுறுத்த வேண்டும் விவசாயிகள் தமிழக அரசிற்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நான் மெலட்டூர் ஏ மாணிக்கம், பிஜேபி தலைவர். ஆனால் எனக்கு பத்து ஏக்கர் நிலம் இருக்குது. எப்போதும் ப ஏன் மாவுக்கு ப பத்து மூடை பாஞ்சு மூடை விளையும். இப்போ மாவுக்கு ஆறு மூடை ஏழு மூடை தான் விளையுது, நஷ்டமாகுது. அதுலேயும் பொன்னி விவசாயி தனியார் எடுப்பாங்கன்னு போன வருஷம் ஆயிரத்தி எழுநூறு எண்ணூறு விற்றுச்சு. அதை நம்பி பொன்னியவே நட்டான், அதுக்கும் நஷ்டமாகுது. விலையும் இல்லை. எங்களுக்கு விளைய வேண்டிய விளைது நஷ்டம். எங்களுக்கு இன்சூரன்ஸு வழங்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் பிரதமர் ஐயாவை.